உலகெங்கிலும் ஆண்களும் பெண்களும் ஒன்றாக வாழ்கிறார்கள். ஆண் தனியாக இருந்தாலும் பெண் தனியாக இருந்தாலும் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து திருமண பந்தத்தில் வாழ்கின்றார்கள். ஒரு ஓவியரிடம் வந்து கேட்டார்கள், இந்த மனித வாழ்க்கையை ஏதாவது ஒரு படமாக, ஒரு அடையாளமாக நீங்கள் வரைந்து கொடுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த ஓவியர் வரைந்து கொடுத்தார். இல்லை இல்லை, சிலையாக வடித்து கொடுக்க வேண்டும் என்றார்கள். அப்படி என்ன, தமிழ்நாட்டிலே எத்தனையோ சிற்பிகள் இருக்கிறார்கள். காஞ்சிபுரம் செல்லுங்கள் அல்லது கும்பகோணம் செல்லுங்கள், பல இடங்களுக்கு நீங்கள் சென்றால் உங்களுக்கு சிலைகள் செய்து தருவார்கள் என்றார். அப்படி செய்த சிலைகள்தான் யோனிலிங்கம், சிவலிங்கம், யமலிங்கம் என்று பல பெயரில் பல கோயில்களில் இருக்கிறது. ஆணும் பெண்ணும் சேர்ந்த கலவைதான் அந்த யோனிலிங்கம். சிவலிங்கம் என்றாலும் அதுதான். பார்வதியும் சிவனும் சேர்ந்து தயாரித்த அந்த கலவைதான் சிவலிங்கம், யோனிலிங்கம். இப்படித்தான் இந்தியா முழுவதுமே யோனிலிங்கத்தை வைத்து அடையாளமாக மனித வாழ்க்கையை பிரதிஷ்டை செய்தார்கள். ஆண் பெண் இல்லை என்றால் இந்த உலகம் சூரியன் போல, சந்திரன் போல அல்லது வெள்ளி கிரகம் போலத்தான் இருக்கும். மனிதர்கள் வாழக்கூடிய ஒரே இடம் இந்த பூமிதான். இங்கேதான் பரிணாமம் வளர்ந்தது, உயிரினங்கள் தோன்றியது. அப்படி தோன்றும் பொழுதே ஆண் பெண் என்றாகத்தான் அது வந்தது. இது யார் படைத்தார்கள் என்று கதை விடுவார்கள். ஏனென்றால் அப்படி சேர்ந்தவர்கள், ஆண் பெண் சேர்ந்தவர்கள் குழந்தை இல்லாமலும் ஆயிரக்கணக்கானோர் செயற்கை கருத்தரிப்பு நிலையத்திற்கு அவர்கள் சென்று வருகிறார்கள். நிலைமை மாறிவிட்டது ஐயா, மாறிவிட்டது. இது விஞ்ஞான உலகம். உங்கள் கதைகளை நீங்கள் எழுதி வையுங்கள், பிள்ளைகளுக்கு சொல்லாதீர்கள். நீங்கள் அதை நீங்களே எழுதி மற்றவர்களுக்கு வியாபாரம் செய்யுங்கள். ஏனென்றால் மனித வாழ்க்கை என்பது பசி, பிணி இப்படித்தான் இருக்கிறது. நீங்கள் கற்பனை உலகத்தில் வாழாதீர்கள். கனவு காணுங்கள். தூக்கம் வரும்பொழுது கனவு காணுங்கள். நிஜ வாழ்க்கை என்பது கைகளாலும் கால்களாலும் நாம் செய்துதான் எல்லாவற்றையும் செய்ய முடியும். இந்த உடல் இருக்கும், ஆனால் உறுப்புகள் தான் அவைகள் செய்கின்றன. அதை மறந்து விடாதீர்கள். யோனிலிங்கம் என்பது என்ன, எப்படி மனித வாழ்க்கை இது அவசியமானதோ அதை அடையாளமாகத்தான் இந்த கோயில்களில், சிவன் கோயில்களில் அடையாளமாக யோனிலிங்கத்தை வைத்தார்கள். இது என்னுடைய கருத்து. நீங்கள் வேறுபடலாம், அது உங்கள் விருப்பம்.